தமிழ் வாழ்க, தமிழர்கள் வாழ்க வளமுடன். நெஸ்லே குழந்தை பால் தயாரிப்புகளில் நச்சுப் பொருள் அபாயம் எச்சரிக்கை. சவுதி அரேபியாவின் Food and Drug Authority SFDA Nestle நிறுவனத்தின் சில குழந்தை பால் தயாரிப்புகளை பற்றிய எச்சரிக்கையை வெளியிட்டுள்ளது. இந்த தயாரிப்புகள் நான், அல்பாமினோ, S26 gold மற்றும் S26 Ultima எனும் பிராண்டுகளின் கீழ் தயாரிக்கப்பட்டவை. SFDA கூறியதாவது, இந்த தயாரிப்புகளில் பெசிலஸ் சிரியஸ் பூஞ்சை கீட்டால் உற்பத்தியாகும் செரியுலைட் நச்சுப்பொருள் இருக்கக்கூடும் என சந்தேகம் உள்ளது. இதனால் குழந்தைகளின் ஆரோக்கியத்திற்கு அபாயம் இருக்கலாம். நெஸ்லே சில தொகுதிகளை வாலண்டரி ரீகால் செய்வதாக அறிவித்துள்ளது. இந்த நச்சுப் பொருளுக்கு உட்பட்ட குழந்தைகள் வாந்தி, தேத்தல், வயிற்றுப்போக்கு போன்ற அறிகுறிகளை அனுபவிக்கலாம். மேலும் இந்த ரீகால் ஒரு முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாகும். அதே நேரம் SFDA நிறுவனத்துடன் ஒருங்கிணைந்து இந்த தயாரிப்புகளை சந்தையில் இருந்து விலக்கும் நடவடிக்கையை எடுத்து இதன் நடைமுறையை நேரடியாக கண்காணித்து வருகிறது. மேலும் உணவு பாதுகாப்பை கண்காணிக்கும் பணி தொடரும் என்றும் அனைவரையும் 19999 யூனிஃபைட் கால் சென்டர் மூலம் உணவு சம்பந்தப்பட்ட ஏற்பாடுகளை புகார் அளிக்க ஊக்குவித்துள்ளது. இந்த நடவடிக்கை குழந்தைகளின் பாதுகாப்பை உறுதி செய்யும் முக்கிய முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாகும். இன்றைய வர்த்தக செய்தி. சவுதி ரியாலுக்கு நிகரான இந்திய ரூபாயின் ஆன்லைன் மதிப்பு 23 ரூபாய் 95 காசுகள். ஸ்ரீலங்கா ரூபாயின் ஆன்லைன் மதிப்பு 82 ரூபாய் 71 காசுகள். அமெரிக்க டாலருக்கு நிகரான இந்திய ரூபாயின் மதிப்பு 89 ரூபாய் 85 காசுகள். அதேபோல இலங்கை ரூபாயின் மதிப்பு 310 ரூபாய் 17 காசுகள். ஒரு யூரோவுக்கு நிகரான அமெரிக்க டாலர் 1.168 என்ற மதிப்பில் உள்ளது. இனி இன்றைய தங்க விலை நிலவரத்தை பார்ப்போம். சவுதி அரேபியாவில் 22 கேரட் 1 கிராம் 507 ரியால்கள், ஒரு பவுன் 4056 ரியால்கள். இந்தியாவில் 22 கேரட் தங்கம் 1 கிராம் 12,675 ரூபாய் என்ற அளவிலும் ஒரு பவுன் 1,01,400 ரூபாய்க்கும் விற்கப்படுகின்றது.